Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி நாம் ஒரு Gown set ஒன்று தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Meeshoவில் வந்து எப்பயுமே வந்து Gown set வந்து நல்லா வந்து வந்து சேல் ஆகிட்டு இருக்கும். அது எப்பயுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும். ஸோ அதில் ஒரு Gown set தான் இது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரேப் மெட்டீரியலு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பேக் சைடு நமக்கு நாட் வந்துடுது. ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு you neck தான். ஆனால் நெக்கோட லென்த் வந்து நமக்கு க்ளோஸ்டு நெக் மாதிரி இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து நல்லா டீப் நெக்காகவே இருக்குது. ஸோ அனார்கலி டைப் ஃபுல்லாகவே கீழே வந்து நமக்கு ஃப்ளேர் வர மாதிரி நல்லாவே கொடுத்துருக்காங்க. கீழே அயனிங் வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதனால் நமக்கு கொஞ்சம் ஃப்ளேர் நல்லாவே தெரியும். இதுக்கு வந்து இதே கிரேப் மெட்டீரியலில் நமக்கு வந்து துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ துப்பட்டாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா லேஸ் ஒர்க்கும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த டாப் போர்ஷனுக்கு மட்டும் வந்து லைனிங் உள்ள வந்திருக்கு. ஸோ இது வந்து நைலான் லைனிங்காக அந்த லைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. I mean polyester lining. So இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் போக டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவோட மேலே காணல நீங்கள் ஒரு கியூஆர் கோடு ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட meesho ஆப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு என்னோட மார்க்ஸ் அப்படின்னா நான் டென்னுக்கு வந்து சிக்ஸ் தான் கொடுப்பேன். எனக்கு இந்த மெட்டீரியல் அதே மாதிரி இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆயில் ஸ்மெல்லு, ஓ சாரி அந்த பிரிண்டிங் ஸ்மெல்லு, ஸோ அது ரெண்டுமே வந்து எனக்கு பிடிக்கல. That's why. So other than that பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேட்டுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு இந்த Gown set வந்து ரியலி ஒர்த்து தான். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.